ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வேலை செய்கிற HP petrol bunk ஓகேங்களா? கோபிச்செட்டிப்பாளையத்தில் சென்டரில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு கார்டனிங் வசதியோட பெட்ரோல், டீசல், அப்புறம் வந்து கேஸு, அப்புறம் ஃப்ரீயாக ஏர் பிடிச்சி கொடுத்துருவோம். அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது பேக் சைடு. அதுக்கப்புறம் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே மக்கள் வந்து அதிகமாக லைக் பண்ணுற பங்க் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் எங்கள் HP petrol bunk தான். இங்கே பாருங்கள், ஏர் பிடிக்கிற கம்பார்ட்மெண்ட் அங்கே இருக்குது. இது ரொம்ப ஃப்ரீயாகவே நாங்கள் ஏர் பிடிச்சி கொடுத்துருவோம். கஸ்டமர் சர்வீஸ் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. ஒரே பங்க்குன்னா HP petrol bunk தான், சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து டீசல் ஏரியா. டீசல் வந்து பார்த்திங்கன்னா 2 நாசில் இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம். வர்ற கஸ்டமர் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அடிச்சுட்டு போகிற பங்க் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய HP petrol bunk. நிறைய கஸ்டமர் ஃபீட்பேக் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த பங்க்கில் பெட்ரோலோ டீசல் அடித்தா மட்டும்தான் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது வந்து பெட்ரோல் ஓகேங்களா? பெட்ரோல் வந்து நாலு நாசில் இருக்கும். முன்னாடி 2 நாசில், பின்னாடி 2 நாசில்.
ம்.
அதனால் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் நாங்கள் டக்குன்னு பெட்ரோல் அடித்து அமுச்சு விட்ருவோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பம்பு பாய், இவர் வந்து கேஷியரு.
ஒரே நிமிஷம், இந்த ஒரு வீடியோ மட்டும்.
பின்னாடி அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேஸ், CNG gas ஓகேங்களா? கோபிச்செட்டிப்பாளையத்துலேயே CNG gas இங்கே மட்டும்தான் இருக்குது. அதை விட்டால் சித்தோடு போகணும், இல்லைன்னா குன்னத்தூர் போகணும் ஓகேங்களா? சிஎன்ஜி கேஸு இங்கே மட்டும்தான் இருக்குது. ஸோ கோபிச்செட்டிப்பாளையம் மக்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஓகேங்களா?
அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரத்துக்குண்ணா.
அதனால் நிறைய காரு, அப்புறம் கேஸ் ஃபில் பண்ணுறக்கூடிய பஸ்ஸு, ஆட்டோ எல்லாமே இங்கே தான் வந்து கேஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இங்கே கோபிலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே சிஎன்ஜி கேஸே கிடையாது. நாங்கள் சிஎன்ஜி கேஸ் அடிக்கணும்னா ஒன்று சித்தோடு போகணும், ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தோடு போகணும், இல்லைன்னா குன்னத்தூர் தான் போகணும். அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி தான் போய் கேஸ் ஃபில் பண்ணிட்டு வரணும். ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் சென்ட்ரலையே இந்த மாதிரி சிஎன்ஜி அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எங்களுக்கு HP petrol பங்க்கில் மட்டும்தான். பாருங்கள், எப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய கஸ்டமர் நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து இங்கே கேஸ் ஃபில் பண்ணிட்டு போகிறாங்க. பாருங்கள், உள்ளே பாருங்கள், கேஸ் ஸ்டாக் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் 2 நாசில் இருக்குது கேஸுக்கு. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. ஸோ இந்த பக்கம் ஆட்டோ காரு வந்தாலும் இந்த பக்கம் அடிக்கலாம், அந்த பக்கமும் அடிக்கலாம். யாரையும் வந்து வெயிட் பண்ண வைக்க மாட்டோம். டக்குன்னு வராங்களா கேஸ் ஃபில் பண்ணி அமுச்சிட்ருவோம். பார்த்தீங்களா, 2 நாசில் இருக்குது. ஏன் இது ஒரு அற்புதமான நல்ல வாய்ப்புங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய கஸ்டமரோட ஃபீட்பேக்கு அதுதான்.
கேஸ் வந்து Gobichettipalayamத்தில் இது மாதிரி ஒரு சென்ட்ரல் பாயிண்டில் சென்ட்ரலையே அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் சொல்லிகிட்ருக்குறாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு டீசல், அப்புறம் பெட்ரோலு, பேக் சைடு வந்து கேஸு. ஓகேங்களா, இதுதான் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறக்கூடிய பங்கு. நான் இங்கே வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் காலையில் டைமில். இந்த பக்கம் ஆஃபீஸ் டைம் இருக்கும். பாருங்கள், இங்கே நிறைய கஸ்டமர் வந்து எல்லாம் மற்ற பங்க்லலாம் அடிக்கிறாங்க. அடித்தாலும் இங்கே தான் வந்து சொல்கிறாங்க, எல்லா பக்கம் விட எங்களுக்கு இங்கே அடித்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே தான் வந்து அடிச்சுட்டு போகிறாங்க. எங்களுக்கும் அவங்க சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் பெட்ரோல் அடிக்கணும்னா உடனே எங்கள் HP பங்குக்கு வாங்க, பெட்ரோல் அடிச்சுட்டு சந்தோஷமாக போங்க. பாய்.